அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை தினத்தன்று மாலை 6 மணிக்கு மேலே முருகனுடைய சக்தி வாய்ந்த வழிபாடை, இந்த வழிபாடை நீங்கள் தொடர்ந்து 6 வாரம் செய்து பாருங்கள். உங்களுடைய மோசமான தலையெழுத்து கூட சிறப்பாக மாறும். நம் வேண்டியிருக்கிற அனைத்து வேண்டுதலுமே நமக்கு நிச்சயமாக நிறைவேறும். உங்களுக்கு கடன் தொல்லை இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த வழிபாடு மேற்கொள்ளும்போது கடன் பிரச்சனை உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, ஒரு சொந்த வீடு வாங்கணும், இல்லை வேறு ஏதேனும் ஒரு பொருள் வாங்கணும் அப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து 6 வாரம் முருகனுக்கு இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் தீரும். என்ன வரம் வேண்டுனாலும் அது நமக்கு கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யணும். இந்த 6 வாரம் 6 செவ்வாய்க்கிழமை மாலை நீங்கள் இந்த வழிபாடு மேற்கொள்ளலாம். இல்லை மாலை நேரம் உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா காலை நேரம் நீங்கள் இந்த வழிபாடு செய்யலாம். தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தினத்தன்று நாம் செய்ய வேண்டும். நீங்கள் திங்கட்கிழமை முழுவதும் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க, மோப் போட்டு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வீடை துடைக்கணும் கூட தொடச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் நான்வெஜ் எது பழங்கிருக்கிறீங்க அப்படின்னா இந்த பூஜை செய்யும்போது நீங்கள் அந்த நான்வெஜ்லாம் வீட்டில் பழங்குனதோடு நம்ம செய்யக்கூடாது. அதனால் திங்கட்கிழமையோடு நீங்கள் வீட்டை க்ளீன் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு மாலை நேரம் சாயங்காலம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா முருகனுடைய படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. பன்னீரால் நல்லா தொடச்சி எடுத்துட்டு சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. மல்லிகைப்பூ, செவ்வரளிப்பூ, செம்பருத்தி பூ, இந்த 3 பூ உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். மல்லிகைப்பூ கிடைத்தால் ரொம்ப நல்லது. இல்லை கிடைக்கல அப்படின்னா சிவப்பு நிற பூக்கள் கட்டாயமாக இருக்கணும். ஒன்று செவ்வரளியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா செம்பருத்தியாக இருக்கலாம், இல்லைன்னா ரோஜா பூ இருக்குல்ல, பன்னீர் ரோஜா நமக்கு உதிரி பூக்களாக கிடைக்கும் பார்த்தீங்களா. அதாவது நமக்கு மாலை கட்டுவதற்காக பூ வச்சுருப்பாங்களே, அந்த பூ நம்ம கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வாங்கிட்டு வரலாம். அந்த பூ நீங்கள் வாங்கி வச்சுக்கிடணும். வாங்கி வச்சுட்டு சுவாமி படத்திற்கு பூக்களால் முதல்ல அலங்காரம் செய்துக்கோங்க. சிவப்பு நிற பூக்களும் வெண்மை நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. சட்கோண கோலம் போட்டுக்கோங்க. அதாவது சரவணபவா கோலம் சொல்லுவோம் இல்லையா, சட்கோண கோலம் கட்டாயமாக இந்த பூஜைக்கு நீங்கள் போடணும். சின்ன கோலமாக போட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா தாம்பூலத்தட்டில் ஒரு தட்டு வச்சுருக்கீங்க, பித்தளை தட்டு வச்சுருக்கீங்கன்னா அதிலே போட்டுக்கலாம். மணப்பலகை இருக்குது அப்படின்னா மணப்பலகையில் போட்டுக்கலாம். இல்லை நாங்கள் தரை தான் இருக்குது, தரையில் போட்டுக்கலாம்னா தாராளமாக போட்டுக்கலாம். அதாவது நீங்கள் பூஜை செய்யும்போது அந்த தரையை நல்லா தொடச்சிட்டு, நீங்கள் சுத்தமான நீரில் தொடச்சிட்டு அங்கே மா குழம்பு மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் 6 தீபம் ஏற்றணும். அதாவது நீங்கள் ஒவ்வொரு எழுத்துக்கிட்டேயும் ஒவ்வொரு தீபம் நீங்கள் ஏற்றணும். 6 தீபம் கட்டாயமாக நீங்கள் ஏற்றணும்.
இந்த வழிபாடுக்கு வந்து 6 தீபம் வேண்டும். 6 அகல் விளக்கு புதிதாக கிடைச்சது அப்படின்னா அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஏற்கனவே சுவாமிக்கு முருகனுக்கு அகல் விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, அந்த அகல் விளக்கு கூட சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. திங்கட்கிழமை சுத்தப்படுத்திட்டு 6 தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் திணை மாவில் ஏதேனும் பலகாரம் செய்து வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பாலில் தேன் கலந்தோ அல்லது சர்க்கரை கலந்தோ நீங்கள் வச்சுக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ நெய்வேத்தியம் செய்து வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் கட்டாயமாக நீங்கள் வைக்கணும். இது மஞ்சள் வாழைப்பழமும் வைக்கலாம், செவ்வாழை வாழைப்பழமும் முருகனுக்கு வைக்கலாம். அதனால் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் கட்டாயமாக இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் வந்து அகல் விளக்கு ஏற்றுறீங்களா, 6 விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, அந்த விளக்கு வந்து நீங்கள் தாம்பூல தட்டில் ஏற்றுறீங்க அப்படின்னா அதை டைரெக்டாக வச்சு ஏற்றிக்கலாம். இதே இது நம்ம தரையில் ஏற்றுறோம் அப்படின்னா அந்த அகல் விளக்கு அடியில் சின்ன சின்ன தட்டு தாம்பூல தட்டு இருக்குன்னா வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இலை, செம்பருத்தி இலை அல்லது வெற்றிலை அல்லது பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை அதை கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலை இருக்கு இல்லையா, சின்ன வாழை இலையை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இல்லை அதுக்கு மீறி இல்லை அப்படின்னா, அதாவது எனக்கு வந்து எந்த இலையும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அந்த எழுத்துக்கிட்ட வைக்கிறீங்களா, அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் தரையில் வச்சுட்டு அதற்கு மேலே கூட நீங்கள் வைங்க. ஏன்னா இந்த இலை கிடைக்காத பட்சத்தில் மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம நேரடியாக வந்து அகல் விளக்கு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க, அதனால் நான் சொல்கிறேன். இந்த 6 தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் நைவேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்துட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சரவணபவாய நமக்கு தான் சொல்லணும். 108 முறை நீங்கள் சொல்லணும். 108 முறை சொல்லும்போது அர்ச்சனை பண்ணுங்க. மல்லிகைப்பூ மற்றும் செவரலிப்பூ, செம்பருத்தி பூ இதில் இருக்கு இல்லையா, மற்றும் உதிரி பூக்களால் மொத்தமாக சேர்த்து 108 முறை நீங்கள் வந்து முருகனுடைய படத்திற்கு முன்னாடி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். இப்போ நீங்கள் விளக்கு ஏற்றிருக்கீங்க இல்லையா, அந்த விளக்குக்கு முன்னாடி 1 ரூபா நாணயம் ஒன்று ஒன்று நீங்கள் வச்சுக்கோங்க. 6 1 ரூபா நாணயம் நீங்கள் வந்து வைக்கணும் பூஜை அறையில். அதாவது விளக்குக்கு முன்னாடி நீங்கள் வைக்கணும். அந்த தீபச்சுடர் இருக்கு இல்லையா, தீபச்சுடருக்கு முன்னாடி கீழே வச்சுருங்க. 6 1 ரூபா நாணயம் வைத்து நீங்கள் பூஜை செய்துட்டு புதன்கிழமை காலையில் அந்த நாணயம் எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் கட்டி வச்சுருங்க, அல்லது மஞ்சள் நிற துணியில் கட்டி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியில், இல்லைன்னா ஒரு டப்பாவில் கூட போட்டு வச்சுக்கோங்க. போட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்த மறுவாரமும் நீங்கள் இதே மாதிரி நீங்கள் பூஜை செய்யணும் செவ்வாய்க்கிழமை. அப்போது புதிதாக ஒரு 6 ரூபா நாணயம் வந்து எடுத்து வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க. அடுத்த வாரமும் நீங்கள் இதே வார வாரம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணணும். இதில் வந்து ஏதேனும் ஒரு வாரம் வந்து ஸ்கிப் ஆகுது, டேட் ஆயிடுச்சு, பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த செவ்வாய் மட்டும் விட்டுட்டு மறு வார செவ்வாயில் 3வது வாரமோ அல்லது 4வது வாரமோ நீங்கள் சேர்த்துட்டு மொத்தம் 6 செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். செய்துட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 நாணயம் நம்ம 6 6 நாணயமாக சேர்க்கும்போது 36 நாணயம் நம்ம கையில் இருக்கும். அந்த 36 நாணயத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு யாருக்காவது பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுங்க. 36 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 2 இட்லி இந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுத்துட்டு யாராவது இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் வாங்கி கொடுங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் பைசா போட்டாலும் தவறில்லை. ஆனால் அந்த 36 ரூபாய்க்குள்ளே நீங்கள் கட்டாயமாக அன்னதானம் மாதிரி நீங்கள் ஏதேனும் ஒன்று வாங்கி கொடுங்க. அப்படி நீங்கள் செய்வதனால உங்களுக்கு வந்து இந்த 6 வாரத்துக்குள்ளே செய்கின்ற அந்த பூஜைக்கு வந்து 1000% உங்களுக்கு வந்து அந்த பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். இல்லை எனக்கு யாருமே அப்படி வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி யாருமே எனக்கு கண்ணுக்கு தென்படலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் இந்த நாணயத்தெல்லாம் எடுத்துகிட்டு கோவிலில் போயிட்டு சுவாமி உண்டியில் நீங்கள் சேர்த்துடணும். ஒன்று நீங்கள் தானம் பண்ணுவது தான் 100% பெஸ்ட்டு. நீங்கள் யாருக்காவது ஒரு 2 இட்லி வாங்கி கொடுங்க. 36 ரூபாய்க்கு எப்படி நம்ம 2 இட்லி இல்லை 3 இட்லி வாங்கலாம். வாங்கி யாருக்காவது கொடுத்துருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கோவில் உண்டியில் போயிட்டு சுவாமிக்கு வந்து சேர்த்துடுங்க. அதுவும் 6 வாரம் கழித்து தான் சேர்க்கணும். 36 ரூபாய் சேரணும். சேர்ந்த பிறகு தான் நீங்கள் வந்து கோவில் உண்டியில் போயிட்டு முருகன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அந்த உண்டியில் சேர்த்துடுங்க. 6 வாரம் முடிஞ்ச பிறகு கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறியிருக்கும். அதிர்ஷ்டம் இருந்தால் நமக்கு 2வது வாரத்தில் 3வது வாரத்தில் கூட நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறிடும். இப்போ ஒருவேளை நிறைவேறிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் தொடர்ந்து 6 வாரம் கண்டினியூவாக நீங்கள் பூஜை செய்து அந்த நாணயம் சேர்த்து கோவிலில் சேர்க்கணும். நமக்கு நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறதுக்காக விட்டுறக்கூடாது. இந்த 6 வாரம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக செய்திடணும். ஏன்னா முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பூஜைக்கு உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட வேண்டுதல் இருந்தாலும் அதற்கு நல்ல பலன் உங்களுக்கு கொடுப்பார் முருகர். வந்து முழு நம்பிக்கை இருந்தது அப்படின்னு செய்து பாருங்கள். முருகனுடைய மந்திரங்கள் ஓம் சரவணபவாய 108 முறை கட்டாயமாக உச்சரிக்க வேண்டும். இப்போ 108 முறை எனக்கு வந்து கவுண்ட் பண்ண முடியல அப்படின்னு, இல்லை நாணயம் இருந்தால் நீங்கள் வச்சு கவுண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தாமரை மணிமாலை, பிறகு வந்து ருத்ராட்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ எதுவுமே கவுண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் தொடர்ந்து ஒரு 10 நிமிடம் சொன்னீங்க அப்படின்னாலே 108 முறை நமக்கு வந்துடும். ஸோ நீங்கள் கட்டாயமாக சொல்லணும். 108 முறை நீங்கள் எப்படியாவது கவுண்ட் பண்ணி சொல்லிவிடுங்க. இல்லைன்னா டைம் நீங்கள் சொல்லி பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த நிமிடம் வரையும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வந்து ஓம் சரவணபவாய நமக்கு அப்படி சொல்லி சொல்லி பாருங்கள். உங்களுடைய டைம் செட் பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிடம் எப்படி குறைஞ்சதோ ஆகும். அந்த நேரம் நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சு நீங்கள் சொல்லிக்கோங்க. முன்ன பின்ன ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதற்காக கரெக்டாக இது பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு 111 முறை வந்தால் கூட பிரச்சனை இல்லை. இல்லை 99 உடைய வந்துருச்சு அதுக்கடுத்து நான் கவுண்ட் பண்ணலாம் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு 108 தொடுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி நம்ம பண்ணும்போது முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்து நமக்கு வந்து எவ்வளோ நல்ல பலன் கிடைக்குது அப்படிங்கிறது நீங்கள் 6 வாரம் கழித்து உங்களுக்கே தெரிய வரும். ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அவ்வளோ சந்தோஷங்கள் உங்களுக்கு முருகர் கொடுத்துருப்பார். இதெல்லாம் நமக்கு நடக்குமா அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அதெல்லாம் நமக்கு முருகர் கொடுப்பார்.
நீங்கள் முழு நம்பிக்கையுடன் செய்யும்போது முருகர் உங்களுக்கு நிச்சயமாக மிராக்கள் காட்டுவார். இந்த 6 வாரத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பூஜை தொடங்கின செவ்வாயிலிருந்து அந்த 6 செவ்வாய்க்குள்ளே உங்களுக்கு கட்டாயமாக உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்து வயதானவர்கள் சாப்பாடு கேட்டு வருவாங்க. அப்படி ஒரு வேளை யாராவது வாராங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற சாப்பாடு என்ன இருக்குதோ அதை அவங்களுக்கு கொஞ்சமாக கொடுங்க. அது உங்களுக்கு அவ்வளோ நல்ல பலன் கொடுக்கும். சரிங்களா? அது முருகர் கூட கூட அனுப்பி வச்சிருக்கலாம். முருகரே கூட வந்திருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து முருகருக்காக வழிபாடு செய்யும்போது முருகர் நமக்கு இருக்கிற பாவத்தை கர்மாவும் குறைப்பதற்காக அவர் நம்மளை விட அவர் தான் அதிகமாக முயற்சி செய்வார். சரிங்களா? எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தலையெழுத்து மோசமாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினை தான் காரணம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த கர்மாவை நம்ம அனுபவிச்சே தான் ஆகணும். அதற்கான வழி வேறு எது கிடையாது. நம்ம முருகன்ட்ட சரணாகதி அடையும் போதும் அந்த கர்மா கட்டாயமாக குறையும். அவர் நமக்கு வந்து முடிந்த அளவுக்கு சரி செய்து கொடுப்பார். அதற்கப்புறம் நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அந்த கர்மா எல்லாம் நமக்கு குறைய எல்லாமே முருகரே அதை பார்த்துப்பார். நீங்கள் வந்து நம்பிக்கையுடன் மட்டும் பூஜை பண்ணுங்க. முருகர் கையில் வந்து விட்டுருங்க. அவரே எல்லாம் பார்த்துப்பாரு. எவ்வளோ மோசமான தலையெழுத்து இருந்தாலும் அது மாறிடும். நீங்கள் எவ்வளோ நம்பிக்கையுடன் வழிபாடு செய்கிறீங்களோ அவ்வளோ மிராக்கள் உங்களுக்கு நடக்கும். முருகர் செய்து கொடுப்பார் உங்களுக்கு வந்து. கட்டாயமாக 6 வாரம் தொடர்ந்து பண்ணணுங்க. நீங்கள் 2 வாரம் பண்ணிட்டேன், நான் எனக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் விட்டுட்டேன் அப்படிலாம் நீங்கள் இருக்காதீங்க. ஒரு சில பிரச்சனைகள் சின்ன சின்ன தடங்கள் வரத்தான் செய்யும். ஒரு சில பேருக்கு வரும், எல்லாத்துக்கெல்லாம் இது வராது. வந்தாலும் பரவாயில்ல, முருகர் பார்த்துட்டே தான் இருப்பார், எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருப்பார். நீங்கள் வந்து நம்பிக்கையுடன் முருகர் நம்ம கூட தான் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நீங்கள் தொடர்ந்து 6 வாரம் முடிந்த அளவுக்கு முயற்சி செய்து பூஜை செய்து பாருங்கள். நீங்கள் கட்டாயமாக 7வது வாரத்தில் முருகன் கோவிலுக்கு போகிற அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த 6 வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து எந்த கோயில் ஆசைப்படுறீங்களோ அந்த கோவிலுக்கே உங்களுக்கு போகிறதுக்கான அமைப்பு வந்து முருகர் உங்களுக்கு தருவார். நீங்கள் அங்கே போயிட்டு திருப்தியாக வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.